Free தரிசனம் இதில் வந்து தண்ணி வசதி இல்லாமல் மக்கள் கிறங்குறாங்க. தண்ணி கேன் கொண்டு விற்றாலும் விற்க விட மாட்டேங்கிறாங்க, வியாபாரிகளை விரட்டுறாங்க.
8 பாத்ரூம் தான் அதுல இருக்கு. அந்த 8 பாத்ரூமும் இந்த கூட்டத்தை எப்படி சமாளிக்க முடியும்?
பேருந்து வசதியும் காணாது, இந்த அளவுக்கு இல்லை, வழி இல்லை.
குடிநீர் தண்ணி கம்மியாக இருக்குது, எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்குகிறோம்.
வைகாசி விசாகத்துல சாமி தரிசனம் செஞ்சா அந்த வருஷம் முழுக்க நல்லா இருப்போங்கிறது மக்களோட நம்பிக்கை. வைகாசி விசாகத்துக்கு அப்படி ஏற்பாடு செஞ்சோம், இப்படி ஏற்பாடு செஞ்சோம்னு விளம்பரம் செஞ்ச அமைச்சர் சேகர்பாபு திருச்செந்தூர்ல அடிப்படை வசதி கூட இல்லாம கோட்டை விட்டுருக்காரு. 2 அமைச்சர் உள்ள மாவட்டம், முதலமைச்சரோட தங்கையே எம்பியா இருக்கிற ஊரு அப்படின்னா ஏற்பாடெல்லாம் பிரம்மாண்டமா இருக்கும்னு நம்பி போன மக்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம்.
ஃப்ரீ தரிசனம் இதில் வந்து தண்ணி வசதி இல்லாமல் மக்கள் கிறங்குறாங்க. குறைஞ்சது 5 மணி நேரம் ஆகுது. 100 ரூபா தரிசனத்தில் தண்ணி கேன் கொண்டு விற்றாலும் விற்க விட மாட்டேங்கிறாங்க, வியாபாரிகளை விரட்டுறாங்க. தங்குற இடம் இல்லை, இதெல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இங்கே இப்போ பார்க்கிங் செட்டிங்கும் இல்லை, சும்மா ரோட்டில் வண்டி வந்து திரும்பி போகுது. அதுபோக இந்த ஊனமுற்றவங்க, மாற்றுத்திறனாளிகள் வர்றதுக்கெல்லாம் முதியோர்கள் வர ரொம்ப கஷ்டம்.
போக்குவரத்து வசதியே செமையான சொதப்பல். கோயிலுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் போயிட்டு வர தூரமே பாத யாத்திரை மாதிரி அவ்வளோ தூரமா முன்னேற்பாடு இல்லாம அமைச்சிருந்தாங்க. கோயிலை சுத்தி வரும் வெளிப்பிரகாரம் 4 பகுதியிலையும் பொதுமக்கள் நடந்து செல்லும் பாதையிலையும் தற்காலிக பந்தலோ மேற்கூரையோ எதுவுமே இல்லாததால பக்தர்கள் வெட்ட வெளியில சுட்டெரிக்கும் வெயில்ல நடந்து போனாங்க. வெயிலோட கொடுமை தாங்க முடியாம பலரும் மயங்கியும் விழுந்தாங்க. சிலர் மரத்து மேல ஏறி படுத்து வெயிலோட தாக்கத்தை தணிச்சாங்க. பல்லாயிரம் கணக்கான மக்கள் கூடுன இடத்துல திருச்செந்தூர்ல ஒரு சில இடத்துல மட்டும்தான் கழிப்பிட வசதி செஞ்சிருந்தாங்க. அதுவும் போதுமான வசதியோட இல்ல, சுத்தமாவும் கிடையாது. துர்நாற்றம் வீசினதோட கடற்கரை முழுக்க குப்பைகளா கொட்டி கிடந்துச்சு. அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுக்கலைன்னு பேட்டி கொடுத்தவங்களையும் உள்ளூர் அமைச்சரோட ஆதரவாளர்கள் வந்து மிரட்டினாங்க.
பொதுமக்களுக்கு வந்து அதிகமான கூட்டம் வர டயத்தில் பாத்ரூம்பு டாய்லெட் வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குடிநீர் தண்ணி கம்மியாக இருக்குது, எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்குகிறோம்.
பேருந்து வசதியும் காணாது, இந்த அளவுக்கு இல்லை, வழி இல்லை.
பாத்ரூம் வசதி தான் சார் ரொம்ப கம்மியாக இருக்குது. நைட்டு நானே ரொம்ப லாங்கில் இங்கேருந்து போய் வந்தேன். பக்கத்தில் போய் வந்தால் அங்கே ஒரு 4 பாத்ரூம் தான் இருக்குது, எல்லாமே ஆள் இருந்தாங்க. அப்புறம் கேட்டால் தள்ளி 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 இருக்குன்னா ரொம்ப லாங்கில் போய் பார்த்துட்டு வந்தேன்.
8 பாத்ரூம் தான் அதுல இருக்கு. அந்த 8 பாத்ரூமும் இந்த கூட்டத்தை எப்படி சமாளிக்க முடியும்? ஒரு ஆள் 1-2 மணி நேரம் அதுல காத்து நிற்க வேண்டியது இருக்கு பாத்ரூம் உள்ள போவதுக்கு. அங்க பாத்ரூம் இடிச்சு போட்டாச்சு, இதுல அங்க ஒரு பாத்ரூம் இருந்துச்சு, அதையும் இடிச்சு போட்டாச்சு. அப்போ ஜனங்களுக்கு பாத்ரூம் வசதி இன்னும் பண்ணி சரியா கொடுக்கல.
கடவுள் மேல நம்பிக்கையோட கோயிலுக்கு வந்த மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் செஞ்சு கொடுக்காம வெத்து விளம்பர ஆட்சி நடத்துற சேகர் பாபுவும் Stalin உம் நடு ரோட்ல கூடி கும்மி அடிக்காம இனியாவது மக்களோட தேவைகளை நிறைவேற்றினா நல்லா இருக்கும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.